நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆயிரம் தச்சர்கள் சேர்ந்து ஒன்றாக கட்டிய ஒரு மாளிகை ஒருவன் கண்பட்டு அழிந்துதாம் அங்கே. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல ஆயிரம் தேனீக்கள் ஒன்றாக சேர்ந்து பல இடங்களில் சென்று பல பூக்களில் சேகரிச்சுட்டு வந்த அந்த மகரந்தம் தேனி எல்லாத்தையும் சேர்த்து ஒரு கூடு கட்டி சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கும். அந்த கூட்டை வந்து ஒரு வேடன் தன்னுடைய சுய தேவைக்காக எல்லா பூச்சிகளையும் டிஸ்டர்ப் பண்ணி அந்த தேன் கூட்டை கலைச்சிட்டு போயிடுறான். அதுதான் அதனுடைய அர்த்தம். இதன் மூலிமா என்ன சொல்ல வரோம் அப்படின்னு சொன்னால், பல லட்சம் உறுப்பினர்கள் ஒன்றாக சேர்ந்து ஒரு myv three ads நிறுவனம் அப்படின்றத உருவாக்கி அதிலிருந்து நம்ம பயன் வாங்கிக்கிட்டு இருந்தோம். அதில் ஒரு சில மர்ம நபர்கள் அவங்களுடைய சுய தேவைக்காக அதில் பல பிரச்சனைகளை உண்டு பண்ணியிருக்காங்க. அதே போல் நிறுவனத்துக்கு எதிராக நம்மளையும் நம்மளுடைய ஒற்றுமையும் கலைப்பதற்காக சில முயற்சிகளை செஞ்சுக்கிட்டு வராங்க. அதுக்கு எப்போதும் நாம் இடம் கொடுக்கவே கூடாது. தேனீக்கள் போன்று எப்பொழுதும் ஒன்றாகவே நம்ம இருக்கணும். இந்த நிறுவனத்து மேலே பல பிரச்சனைகள் வந்தாலும் நம்ம எல்லாம் ஒற்றுமையாக இருந்தோன்னா நம்மளுடைய நிறுவனத்தை மீட்டெடுத்து கட்டாயம் நமக்கு உண்டான ஒரு முன்னேற்றத்தை உருவாக்க முடியும் அப்படின்றத இதன் மூலியமாக சொல்லிக்கிறேன். myv three adsல இன்னைக்கான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எம்டி மீது போடப்பட்ட வழக்கு தொடர்பான விசாரணை சென்னை ஹைகோர்ட்ல இன்னைக்கு வர இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதில் எம்டி அவர்களுக்கு பெயில் கிடைக்குதா இல்லை இன்னும் ஏதாச்சும் கொஞ்ச நாள் தள்ளி போகுதா பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் அப்படின்ற செய்திகளை ஈவினிங்கு மேலே என்ன தகவல் வருது அப்படின்றத நாம் தெரிஞ்சுக்கலாம். ஒரு சில நபர்கள் நம் நிறுவனத்துக்கு எதிராக கேஸ் கொடுக்க சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்காங்க. அது எல்லா நபர்களுக்குமே தெரியும். நான் என்ன சொல்ல வரேன்னா, நிறுவனம் ஏமாத்திருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நபர்கள் அவங்க கிட்ட நிறுவனம் ஏமாத்திட்டு போயிட்டாங்க அப்படின்றதுக்கு உண்டான விவரங்கள் இருக்கும் இல்லையா, அதை எடுத்துட்டு போயிட்டு கோர்ட்ல சப்மிட் பண்ணலாமே. கேஸ் கொடுங்க கேஸ் கொடுங்க அப்படின்னு கூப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. இது வரைக்கும் பல நிதி நிறுவனங்கள் மோசடி செஞ்ச வழக்கில் அதுக்கு எதிராக தொடுக்கப்பட்ட வழக்கில் எந்த ஒரு முதலாளியுமே என் மேலே தப்பு இல்லை, நீங்கள் என்ன கேள்வி கேட்டாலும் நான் வந்து பதில் சொல்கிறேன் அப்படின்னு சரண் அடைஞ்சதா சத்திரமே கிடையாது. முதன் முதலாக myv three ads MD அவர்கள் சரண் அடைஞ்சிருக்காரு. அவர் மேலே என்ன குற்றச்சாட்டு இருந்தாலும் அதற்கு உண்டான பதில் அவர் கண்டிப்பாக சொல்லிதான் ஆகணும். சொல்லும் பட்சத்தில் நம் நிறுவனத்துக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இதுக்கு முன்னாடி சில நிறுவனங்கள் மீது தொடுக்கப்பட்ட வழக்கில் நிறுவனத்தின் மீது உண்மைத்தன்மை இருந்தாலும் ஏன் அவங்களால வெளிவர முடியல, வந்து பணம் கொடுக்கல அப்படின்னு சொன்னால், நம்ம நிறுவனத்துக்கு எதிராக செயல்படக்கூடிய ஒரு சில நபர்கள் போல அவங்களும் அந்த கம்பெனியில் மக்களை தூண்டி விட்டு அவங்களுடைய சுய தேவைக்காக அந்த நிறுவனத்தை முடக்கியிருக்கிறாங்க. இதுதான் நிலைமையும் கூட. ஏன்னா நாம ஒரு பிளானை பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறோம், அதில் பணம் வரல அப்படின்னும் போது நம்மளுக்கு சில பதட்டம், பயங்கள், கேள்விகள் இருக்கும். அந்த மாதிரி சூழலை நாம் பதட்டமான ஒரு முடிவு எடுக்கும் பொழுது அதை இந்த மாதிரியான மர்ம நபர்கள் அவங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி அவங்களுக்கு அதை பயனுள்ள வகையில் மாற்றிக்கிறாங்க. அதனால் உறுப்பினர்கள் நாம் எப்பொழுதும் இப்போ இருக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் இருக்க இந்த ஒற்றுமையை கடைசி வரைக்கும் கண்டிப்பாக கடைபிடிப்போம். நம்ம அனைவருடைய முயற்சியும் நல்லதாகவும் உயர்ந்ததாகவும் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் இறைவன் கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு வழிகாட்டுவார். எம்டி அவர்களுடைய வருகைக்காகவும் இன்னைக்கு வரக்கூடிய என்ன தீர்ப்பு அப்படின்றதையும் எதிர்பார்த்து இருக்கலாம். யாரு உங்களை ஃபோன் பண்ணி எந்த விஷயம் கேட்டாலும் உறுப்பினர்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஜோனல் ஆஃபீஸ் போங்க, அங்கே போய் உங்களுடைய சந்தேகம் எதுவாக இருந்தாலும் கேளுங்க அப்படின்றத சொல்லுங்கள். சில நபர்கள் நம்மளை வேணும்னே வம்பு இழுப்பதற்காக ஃபோன் பண்ணி என்னென்ன செயல் திட்டம் இருக்குது, சிஎம்ல போய் ஜாயின் பண்ணலாமா, பணம் வருதா, இன்றைக்கே நான் கிரௌண்ட் நம்பர் அப்டேட் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரியான சில செய்திகள் எல்லாம் சில நபர்களுக்கு சொல்கிறதா நம்மளுக்கு சில மெசேஜ் எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. வாய்ஸ் மெசேஜ் கூட வந்துக்கிட்டு இருக்கு. அந்த மாதிரியான சில நபர்கள் தேவையில்லாமல் நம்ம உறுப்பினர்களை சீண்டி பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரி. அதனால இந்த நேரம் நம்மளுக்கு மிகவும் பொறுமையானது. யார் என்ன கேள்வி கேட்டாலும் எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஜோனல் ஆஃபீஸ் போங்க. இன்றைக்கே சிஎம் ஆகிறதுனால நீங்கள் அங்கே போயிட்டு ஆகிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. என்னுடைய டவுன்லைனில் ஆகலங்களையும் பரவாயில்ல, ஜோனல் ஆஃபீஸில் இருக்கிறவங்க கீழே நீங்கள் டவுன்லைனில் மாறிக்கங்க, அவங்களும் myv three ads உறுப்பினர்கள் தான் அப்படின்றத சொல்லி அனுப்புங்க. உண்மையான நபர்களுக்கு இப்போ இந்த சந்தேகம்லாம் வரவே வராது. ஏன்னா என்ன myv three adsல நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்றது அவங்களுக்கு கட்டாயம் தெரியும். வேணும்னே வம்பிழுக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த மாதிரி ஃபோன் போட்டு தேவையில்லாத கேள்விகள் எல்லாம் கேட்பாங்க. அதனால யாரும் உணர்ச்சி வசப்பட்டு யார் எந்த கேள்வி கேட்டாலும் எந்த பதிலும் நீங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் இப்போது இல்லை. எம்டி அவர்கள் வரட்டும், அடுத்தது என்ன முடிவு எடுக்கிறார் அப்படின்றத பார்த்துட்டு நம்மளுடைய அடுத்த செயல் திட்டம் என்ன அப்படின்றத கண்டிப்பாக எம்டி தருவார். பொறுமை காக்கும் அத்தனை myv three ads உறுப்பினர்களுக்கும் நிறுவனத்தின் சார்பாக ஒரு மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு myv three ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.